வணக்கம் Gayathri ma'am, welcome to Sunday chat. எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் தாமு சார், நல்லா இருக்கேன்.
ஜூன் 4ஆம் தேதி நாடாளுமன்ற தேர்தல் ரிசல்ட் எல்லாம் வந்தப்ப Tamil Nadu ல திமுக காரங்க ரொம்ப பெருமையா பேசிக்கிட்டாங்க, 40க்கு 40, 40க்கு 40 அப்படின்னு. ஆனா இப்ப எப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா 40க்கு 64. ஸோ மக்கள் எல்லாம் சேர்ந்து 40 எம்பிக்களை தேர்ந்தெடுத்தாங்க. அதுக்கு அந்த திராவிட மாடலும் அந்த 40 எம்பிக்களும் மக்களுக்கு, குறிப்பா அந்த ஒரே ஒரு மாவட்டத்துக்கு கள்ளக்குறிச்சிக்கு அவங்க கொடுத்திருக்கக்கூடிய அந்த கிஃப்ட், அதாவது முதல் கமிட்மெண்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 64 கள்ளச்சாராய சாவுகள். நம்ம போன வாரம் பேசும்போது 40ன்னு சொன்னோம். இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு பேசும்போது இன்னைக்கு வரைக்கும் 64. ஸோ இதுக்கப்புறம் நம்ம அடுத்த வாரம் பேசும்போது எத்தனை இருக்கும்னு தெரியாது. ஸோ இது வரைக்கும் 40க்கு 40 அப்படிங்கிறது 40க்கு 64. மக்கள் வந்து இதை தான் புரிஞ்சுக்கணும். அதாவது இந்த திராவிட மாடல் என்னத்தான் அயோக்கியத்தனம் அட்டூழியம் பண்ணாலும் திரும்ப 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 நீங்க ஓட்டு போடுறதுனால என்ன நடக்கும் அப்படின்றதுக்கு இது ஒரு பெரிய எடுத்துக்காட்டு. அதாவது இது மட்டும்தான் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா இந்த 40 தத்திகளும் அந்த நாடாளுமன்றத்துல போய் பண்ற ஆட்டம் இருக்கு பாருங்க. மொத்தமா போட்டோ எடுக்கிறது, டெய்லி கலர் கலரா புடவைய மாத்திட்டு போட்டோ போடுறது, இன்று ஒரு தகவல் மாதிரி ஒவ்வொரு நாளுக்கு ஒரு போட்டோ போடுறது. இதை விட பெரிய கொடுமை தமிழகத்துக்கும் தமிழ் இனத்துக்கும் தமிழகத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு தமிழனுக்கும் ஒரு அசிங்கப்படக்கூடிய செய்தி என்னன்னா, இவங்க பதவி ஏற்கும் போது அங்க வந்து ஒரு சில வார்த்தைகளை எழுதி கொடுக்குறாங்க. நான் வந்து அரசியல் அமைப்புக்காக இதுக்காக நான் வந்து எந்த தப்புகளும் செய்ய மாட்டேன் பண்ண, அது மட்டும்தான் அவங்க படிக்கணும், அது மட்டும்தான் அந்த நாடாளுமன்ற அவை குறிப்பில போனோம். ஆனா அதை விட்டுட்டு இந்த கொத்தடிமைகள் என்னெல்லாம் பேசுனாங்க, என்ன மாதிரியா வந்து அதாவது இந்தியா முழுக்க தமிழகத்தை எப்படி அசிங்கப்படுத்தினாங்கன்னு நீங்க பாத்துருக்கோம்.
உதயநிதி வாழ்க தானே சார் சொல்றீங்க, உதயநிதி வாழ்க தானே சொல்றீங்க சார். அது செஞ்சோற்று கடன் சார்.
அதாவது
அப்படி இல்லைன்னா அடுத்த தடவை அவங்க Chennai க்கு வரணும் இல்ல, திரும்ப வரணும் இல்ல, நீங்க அதை யோசிச்சு பார்க்கணும். இல்லைன்னா எந்த அனுபவமும் இல்லாமல் நீங்க Annamalai ஒரு இடத்துல சொல்லியிருப்பாரு, நான் வந்து கருணாநிதியோட பையன் இல்லைங்க, குப்புசாமியோட பையன்னு சொல்லியிருந்தாரு. நீங்க பார்த்திருப்பீங்க அந்த வீடியோவை கூட. அதே மாதிரிதான் ஸ்டாலினுடைய மகன் கருணாநிதியோட பேரங்கிற ஒரே காரணத்திற்காக ஒரு 3 வருஷம் ஆயிருக்குமா அவர் அரசியலுக்கு வந்து 3 வருஷம் இல்லைங்களா? அவர் ஜெயிச்சு இதுதான் ஃபர்ஸ்ட், வந்த உடனே அவர் அமைச்சர் ஆயிட்டாரு. இப்ப அடுத்து அவர் தான் நம்பர் 2ங்கிறது எல்லாருக்குமே தெரியும்னு வச்சுக்கோங்க. அப்படி இருக்கக்கூடியவங்க 40 வருஷம் அரசியல்ல இருக்கக்கூடியவங்க, 5 முறை 6 முறை பாராளுமன்றத்துல இருந்தவங்க, வெட்கமே இல்லாமல் பதவி ஒண்ணுதான் முக்கியம்னு நினைக்கிறதுக்கு இவர்கள் பேசிய அந்த வார்த்தை தான் சார் அடையாளம். நீங்க வந்து கள்ளக்குறிச்சியில உள்ள கள்ளச்சாராயத்தை பத்தி சொன்னீங்க. ஆனால் அது முடிஞ்ச சுவடு கூட இன்னும் இல்லை. ஏன்னா இன்னும் காயம் வந்துகிட்டே இருக்குது. சேலத்துல அதிகாரிகள் கேக்குறாங்க, ஏன் 2 நாளா வந்து இந்த வாரம் முழுக்க டாஸ்மாக்ல குறைஞ்சிருக்குது, அமௌண்ட் குறைஞ்சுக்கிட்டே வருது, சேல்ஸ் குறைஞ்சுக்கிட்டே வருது அப்படின்னு சொல்லி விற்பனையாளர்களை சரமாரி கேள்வி கேட்கிறாங்கன்னு ஊடகங்கள் வெட்கம் இல்லாம காமிக்கு.
இல்ல, அதாவது சேலத்துல டாஸ்மார்க்கோட விற்பனை குறைஞ்சிருக்குது அப்படின்றது அவங்களுக்கு ஒரு ஒரு வருத்தம்னு வச்சுக்கோங்களேன். நான் ஒண்ணு சொல்றேன் பாருங்க, அங்க குறைஞ்சிருக்குன்னா அங்க அடுத்த கள்ளக்குறிச்சி சம்பவம் நடக்கும்ன்றது தோணுது. ஏன்னா குடிகாரர்கள் வந்து வாரத்துக்கு வாரம் குறைய போறது இல்ல, மாசத்துக்கு மாசம் குறைய போறது இல்ல, அதிகரிக்க போறது இல்ல. சோ ரெகுலரா விற்கிற ஒரு சேல்ஸ் குறையுது அப்படின்னா அங்கேயும் கள்ளத்தனமா ஏதோ ஒரு போதை கிடைக்குது, இல்ல கள்ளத்தனமா அங்க வந்து ஒரு சாராயம் கிடைக்குது அப்படின்றது. இன்னும் நீங்க சொன்னீங்க இந்த வெக்கமே இல்லாம, திமுக காரனுக்கு வெக்கமான சூடு சொரணை இல்லைனாதான் அவன் வந்து திமுக காரனா இருக்க முடியும். ஏன்னா இந்த சீனியர் மினிஸ்டர் துரைமுருகனே என்ன சொல்றாரு, நான் வந்து உதயநிதியோட அரசுல மட்டும் இல்ல, இன்ப நிதியோட அரசாங்கத்துல கூட நான் அமைச்சரா இருக்கணும்னு ஆசைப்படுறேன். இந்த இதை விட கேவலமான ஒரு மனிதர்களை நீங்க வந்து பார்க்க முடியாது. அதாவது கேவலமான மனிதர்களுடைய மொத்த கூட்டம் தான் அந்த திமுக. இந்த நாடாளுமன்றத்துல பாத்தீங்க அப்படின்னா எல்லார் பேரையும் சொல்றாங்க, கருணாநிதி வாழ்க, ஸ்டாலின் வாழ்க, உதயநிதி வாழ்க. ஒன்னே ஒண்ணுதான் சொல்லல, இன்ப நிதியும் இன்ப நிதியுடைய கேர்ள் ஃப்ரெண்டும் வாழ்கன்னு மட்டும் தான் சொல்லல. அநேகமா அதை அடுத்த முறை எங்கேயாவது போகும்போது சொல்லுவாங்க. இதெல்லாம் கூட இந்த அரசியல்வாதிகள் சொல்றத ஓரளவுக்கு சகிச்சுக்கலாம். ஏன்னா அவங்களுடைய அந்த பிழைப்புக்காக, சர்வைவல்காக இந்த மாதிரி அவங்க ஏதோ சொல்லி ஆகணும். நான் வந்து எப்பயுமே இந்த ஐஏஎஸ் அதிகாரிகள் மேலையும் இந்த ஐபிஎஸ் அதிகாரிகள் மேலையும் வந்து ஒரு பெரிய மரியாதை வச்சிருக்கிறேன். ஏன்னா அந்த படிப்புக்கு தகுதி வர்றதே ரொம்ப ரொம்ப கஷ்டம். அப்படி வந்து ஒரு தகுதியா வர்றாங்க அப்படின்னா நிச்சயமா அவங்களுக்கு வந்து ஒரு டேலண்ட் இருக்கு.
கண்டிப்பா.
அவங்க வந்து ஏதாவது ஒரு கட்சியை சார்ந்திருப்பாங்க, ஒரு சித்தாந்தத்தை சார்ந்திருப்பாங்க. பட் இருந்தாலும் அறிவுள்ள மனிதர்கள். அதாவது ஸ்ரீபெரும்புதூருடைய எம்பியா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய திரு சசிகாந்த் செந்தில் அவரும் கூட பாத்தீங்க அப்படின்னா அந்த பதவி பிரமாணம் இதெல்லாம் படிச்சு முடிச்சுட்டு அவர் சொல்றாரு ஜெய் பீம் அப்படிங்கிறாரு. அப்புறம் வந்து மைனாரிட்டிகள் மேலையும் தலித்துக்கள் மேலையும் இருக்கக்கூடிய அடக்குமுறைகள் ஒழிய வேண்டும் அப்படின்றார். அதாவது 10 வருஷமா அவர் வந்து ஒரு ஐஏஎஸ் அதிகாரியா வேலை செஞ்சு வாலண்டியர் ரிட்டையர்மெண்ட் வாங்கிட்டு வந்து அரசியலுக்கு போயிருக்காரு. பட் அட்லீஸ்ட் நீங்க படிச்ச படிப்புக்கு, நீங்க 10 வருஷமா செஞ்ச அந்த வேலைக்காவது ஒரு மரியாதை கொடுத்து இந்த மாதிரியான வார்த்தைகளை நீங்க வந்து தவிர்த்திருக்கலாம். அதாவது நீங்க பேசுறதுக்கு உங்களுக்கு உரிமை.
சார் நீங்க தவிர்த்திருக்கலாம்னு சொல்லாதீங்க சார். அத Tamil Nadu ல அவரால சொல்ல முடியல, பாராளுமன்றத்துல போய் சொல்றாருன்னு அப்படி எடுத்துக்கோங்க. ஏன்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சி தொல் திருமாவளவன் அவர்கள் இத்தனை நாள் ஒரு போராட்டமோ இல்ல கள்ளச்சாராய சாவுக்கு வருத்தம் கூட தெரிவிக்காம மௌனமா இருந்தாரு. அத்தனை பேரும் வந்து காரி துப்பி, இந்த கரடியே காரி துப்பின மொமெண்ட்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி கட்சிக்குள்ளாரையே நான் வெளியில தலை காட்ட முடியல தலைவா, எங்க போனாலும் என்ன கேக்குறாங்கன்னு சொன்ன பிறகு ஒரு போராட்டத்தை அறிவிச்சு அந்த அதாவது யூசுவலா அந்த தண்ணி அடிச்சவங்களுக்கு வந்து மனசுல இருக்கிறதெல்லாம் வெளியில வந்துரும்ல, அந்த மாதிரி அவர் போராட்டத்துல அவர் அறியாமையே அவர் உண்மையை சொல்றாரு, நாங்கள் இந்த போராட்டத்தை நடத்த நிர்பந்திக்கப்பட்டுள்ளோம்னு. எப்படி ஒரு சூழல்ல கொண்டு போய் நிப்பாட்டி வச்சிருக்காங்க பாருங்க. கூட்டணி சீட்டு வேணுங்கிற ஒரே காரணத்திற்காக அமைதியா இருந்து சொந்த கட்சிக்காரன்ல இருந்து ஜாதிக்காரன் வரைக்கும் அத்தனை பேரும் காரி துப்பி அப்ப கூட எஜமான விசுவாசம் போகல. அவர் சொல்றாரு, நான் நிர்பந்திக்கப்பட்டிருக்கேன். அதாவது என்னன்னா dmk சொல்றாரு, என்ன புரிஞ்சுக்கோப்பா, கோவப்பட்டுறாத, வேற வழியே இல்ல அப்படின்னு. சோ அததான் இவரும் செஞ்சிருக்கிறாரு. நான் அதிகாரியா இருக்கும்போது கூட பரவாயில்லாம இருந்தேன், நீ சொன்னதெல்லாம் கேட்டு நடந்தேன், இன்னைக்கு கள்ளச்சாராய சாவை பார்த்தும் என்னால ஒண்ணும் சொல்ல முடியல, நான் இங்க வந்தாவது அதை சொல்லிக்கிறேன், கேட்டா சென்ட்ரல் கவர்மெண்ட்ட சொன்னேன்னு சொல்லிக்கலாம் அப்படின்னு கூட இருக்கலாம் இல்லையா? ஏன்னா இது வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு சொல்லப்பட்டதா கூட நான் பாக்குறேன். ஏன்னா இவங்க செய்யற விஷயம் அப்படிதான் இருக்கு. 40 பேர் என்ன செய்யறாங்கன்னு நீங்க பாருங்க அப்படின்னு வந்து ட்வீட் போட்டாரு முதலமைச்சர். அங்க போய் என்ன செய்யறாங்க, சமாஜ்வாதி கட்சி சொல்லுது செங்கோலை இங்க இருந்து அகற்றணும் அப்படின்னு சொல்லுது. TR Balu அவர்கள் பேசும்போது என்ன பேசுறாரு, இந்த செங்கோல் அப்படிங்கிறது நீங்க உங்க பக்கத்துல இருக்கிறது, திருமாவளவனும் அதை தான் பேசிட்டு இருக்கிறாரு. உங்க பக்கத்துல இருக்கிற செங்கோல் வந்து நீதி வழுவாமைக்கு எந்த செங்கோலை எதிர்த்து இவர்கள் நாடாளுமன்றத்துல அதை பிரதிஷ்டை பண்ண அன்னைக்கு போகலையோ அவர்கள் கூட ஓம் பிர்லாவுக்கு சொல்றாரு, உங்க பக்கத்துல இருக்கு பாருங்க செங்கோல், அது எங்க ராஜாக்கள்லாம் நீதி வழுவாம வைக்கிறதுக்கு கொடுத்தது, இப்ப நீங்க எந்த கட்சிக்காரங்களும் இல்ல, நீங்க நடுநிலைமையோட இருங்க அப்படின்னு பேசின இடத்துல சமாஜ்வாதி கட்சி சொல்லுது இந்த செங்கோலை அகற்றணும்னு. தமிழர்களுடைய ஒரு அடையாளத்தை இந்த பார்லிமெண்ட்ல இருக்கிறத எப்படி நீ வந்து அகற்ற சொல்லுவேன்னு 40 பேரும் கேட்காம ஜிப் பண்ணி சாவியை தூக்கி போட்டவங்க இவங்க யாருக்காக எதுக்காக பேச போறாங்க சொல்லுங்க பாப்போம்.
இல்ல, இந்த 40 பேர்னால ஒரு 4 பைசாக்கு கூட பிரயோஜனமே இல்லை. அதாவது இது Tamil Nadu மக்களை தான் நம்ம திரும்ப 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 சொல்லணும். அதாவது நீங்க தேர்ந்தெடுத்து அமைச்சிருக்கீங்க, அவங்க என்ன பண்ண போறாங்க? ஒண்ணுமே பண்ண போறதில்ல. இதையே தான் 39 பேர் போனாங்க போன நாடாளுமன்றத்துல, யாரும் ஒண்ணுமே பண்ணல. அதாவது போறது குரூப் குரூப்பா அவங்க வந்து போட்டோ எடுக்கிறது, இல்லைன்னா ஊரை சுத்தி பாக்குறது, கேன்டீனுக்கு போறது, இதே வேலை தான். இதுல வேற பெருமை வேற, வந்துட்டோன்னு சொல்லு அப்படின்னு வந்து 40 பேரை நின்னு போட்டோ எடுக்கிறாங்க. அதவே நிறைய பேர் ட்ரோல் போட்டாங்க. சொல்லிட்டோம் மேடம், ஆல்ரெடி நாங்க சொல்லிட்டோம், நான் அந்த கேன்டீனோட மேனேஜருக்கு சொல்லிட்டோம், கேன்டீன்ல இருக்க குக்குக்கு சொல்லிட்டோம், 40 பேர் வந்துட்டாங்க Tamil Nadu ல இருந்து, அவங்களுக்கு தேவையான வடை பிரியாணி பஜ்ஜி எல்லாம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டோம் அப்படின்றான். இன்னொருத்தன் ஒருத்தன் போட்டிருக்கான்.
சார் அதுல வேற ஒருத்தருக்கு வருத்தப்பட்டாரு இல்ல சார், நான்வெஜ் எங்களுக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்க, கமிட்டி மீட்டிங் வச்சா முந்திலாம் நான்வெஜ் இருக்கும் இப்பெல்லாம். அப்ப நீங்க எதுக்காக இங்க இருந்து நீங்க போறீங்கன்றத கூட நான் இத்தனை நாள் உங்களுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இருந்தீங்க. இந்த இவர் விவேக் ஒரு படத்துல சொல்லும்போது சொல்லுவாங்கல்ல, நீங்க மனசுக்குள்ள சொல்றீங்கன்னு நினைச்சிட்டு வெளிப்படையா சொல்லிட்டீங்க பாஸ் அப்படிம்பாங்கல்ல, அந்த மாதிரி.
இல்ல, ஒரு நாடாளுமன்றத்துக்கு போறாங்க, ஒரு எம்பியா போறாங்கன்னா அவங்களுக்கு என்ன ரோல்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ், அவங்க என்ன பண்ணணும், அவங்க தொகுதிக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கறதெல்லாம் யோசிக்கிறதே இல்லை. அதெல்லாம் அவங்களுக்கு தெரியுமான்னு கூட தெரியல. நான் ஏன் அந்த ஐஏஎஸ் அதிகாரியை பத்தி திரும்ப திரும்ப சொல்றேன் அப்படின்னா, அவர் ஒரு நல்ல அதிகாரி, நிறைய அவருடைய பேச்சுக்கள்லாம் நான் கேட்டிருக்கேன். அவர் வந்து ஒரு சித்தாந்தத்தை சேர்ந்தவர். ஆனா நாடாளுமன்றத்துல அந்த பதவியேற்பு விழால இதை வந்து அவர் சொல்லணுமா? அவருக்கு வந்து அந்த எதிர்ப்புகள் இருந்தா அதை வேற விதமா அவர் காமிக்கலாம், அதை வேற இடத்துல வந்து பதிவு செய்யலாம். ஏன்னா நிறைய இளைஞர்கள் இன்னைக்கு வந்து அரசியலுக்கு வராங்க. சோ இந்த மாதிரியான ஆட்கள் அட்லீஸ்ட் ஒரு நேர்மையா நடந்து பின்னாடி வரக்கூடியவங்களுக்கு ஒரு வழிகாட்டியாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் வந்து அதை திரும்ப திரும்ப நான் சொன்னது. இன்னொரு எம்பி ஆந்திரால இருந்து பாத்தீங்க அப்படின்னா, அவரும் பதவி ஏத்து முடிச்சுட்டு அவர் சொல்றாரு ஜெய் பாலஸ்தீனம். அதாவது எந்த அளவுக்கு ஒரு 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 அதாவது நாட்டுக்கு எதிரான ஒரு ஒரு மனுஷனை வந்து எப்படி தேர்ந்தெடுத்து அமைச்சிருக்கிறாங்க அப்படின்றத மக்கள் வந்து உணரணும். அதாவது இந்திய பாராளுமன்றத்துல நீ வந்து ஒரு மெம்பர் ஆஃப் பார்லிமெண்டா பதவி இருக்கிற, இங்க வந்து நீ ஜெய் பாலஸ்தீனம்னு சொல்றதுனால என்ன நடக்க போகுது? உனக்கு ஏதாவது நடக்க போதா? இந்தியாவுக்கு ஏதாவது நடக்க போதா? இல்ல அந்த பாலஸ்தீனத்துல இருக்கக்கூடிய கஷ்டப்படக்கூடிய மக்களுக்கு ஏதாவது நடக்க போதா? அதாவது இந்த மாதிரியான ஆட்கள் பேசுறதுனாலதான் இன்றைக்கு பாலஸ்தீனத்துல மக்கள் கஷ்டப்படுறாங்க அப்படின்னா, இந்த மாதிரியான ஒரு அறிவு திறம் இல்லாத, ஒரு சிந்திக்கக்கூடிய திறனே இல்லாத ஒரு சிலர் அரசியல் காரணங்களுக்காக மக்களை கவர்வதற்காக பேசுறதுனாலதான் இன்னைக்கு மக்களை கஷ்டப்படுறாங்க.
சார், இவர்கள் எல்லாரும் நீங்க அதாவது bjp யை பார்த்து சொல்லுவாங்க மதவாத கட்சி அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் எந்த அளவிற்கு மத வெறி உச்சத்துல இருந்தா நாம ஒரு மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் உனக்குன்னு தனியாக இருக்கலாம், ஆனால் அதை பொது இடத்துல காமிக்க கூடாதுன்ற ஒரு சமூக பிரஜை கூட இல்லாமல் அவரால் அப்படி பேசியிருக்க முடியும். ஆல் ஐஸ் ஆன் அப்படின்னு போட்டு ஒரு ஸ்டேட்டை போட்டாங்கல்ல, பாலஸ்தீன்ல உள்ள ஒரு ஸ்டேட்டை போட்டாங்களே, எந்த சினிமா நடிகர்களாவது சமூக ஆர்வலர்களாவது ஆல் ஐஸ் ஆன் கள்ளக்குறிச்சின்னு போட முடிஞ்சுதா? ஏன்னா எஜமான விசுவாசம் அப்படி இருக்குது. இவர்களுடைய முழுக்க முழுக்க சிந்தனை சார். நான் நினைக்கிறேன் இந்த 5 வருஷம் கழிச்சு நம்ம Tamil Nadu டை பார்க்கும்போது கலைஞர் நாடு அப்படின்னு மாத்திரா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. ஏன்னா நீங்க பக்கத்துல இருக்கிற கேரளால பாத்தீங்கன்னா கேரளம் அப்படின்னு மாத்துறதுக்காக உள்ள வேலைகளை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இதே இது இங்க மெஜாரிட்டி இருக்குன்னு ஒரே காரணத்திற்காக இத கலைஞர் நாடுன்னு மாத்தினால் கூட நம்ம ஆச்சரியப்பட முடியாது. ஏன்னா எங்க திரும்பினாலும் கலைஞர் தான். ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லயும் எத்தனை கலைஞர் சிலைய வைக்கணுங்கிறத பத்தி பேசுறாங்க. நேத்திக்கு சட்டசபையில நம்ம பேசிட்டு இருக்கிற இந்த நேரத்துல சட்டசபையில சொல்லியிருக்கிறாங்க, திருச்சியில வந்து ஒரு கலைஞர் நூலகம் வச்சு கொடுக்கணும். அந்த விளையாட்டுத்துறையில இருந்து அவர் சொல்றாரு, கலைஞர் விளையாட்டு தொகுப்பு அப்படின்னு ஒண்ண வந்து விளையாட்டு எல்லா ஸ்கூலுக்கும் கொடுக்க போறாங்க, பஞ்சாயத்துக்களுக்கு கொடுக்க போறாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லயும் வந்து கலைஞர் வேலை வாய்ப்பு திறன் முகாம், அங்க இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு வந்து திறன் மேம்பாட்டு பயிற்சி கொடுக்கறதுக்காக.
ஏற்கனவே விளையாட்டு திடல்ல இருந்து, ஜல்லிக்கட்டு திடல்ல இருந்து, பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து, இன்னும் கழிப்பறைக்கு மட்டும்தான் இவங்க வந்து கழிப்பறை சுடுகாடு, இந்த ரெண்டுத்துக்கு மட்டும்தான் கலைஞரோட பெயரை வைக்கல சார். எந்த அளவிற்கு இவர்கள் அப்படி ஒரு அது இது என்னமான ஒரு குரூரமான எண்ணம்னு கூட எனக்கு தெரியல. ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல எத்தனை சுதந்திர போராட்ட தியாகிகள் இருப்பாங்க, அந்த சமூகத்துக்காக நல்ல செஞ்ச மக்கள் இருப்பாங்க, அந்த ஏரியாவோட வளர்ச்சிக்காக பாடுபட்ட தியாகிகள் இருப்பாங்க. அவர்களுடைய பெயரை வைக்கணும்னு ஏன் உங்களுக்கு ஒரு எண்ணம் கூட வரமாட்டேங்குது? இத கேட்கறதுக்கு இவங்களுக்கெல்லாம் துப்பு இல்ல. நாங்க வந்து அடையாள உண்ணாவிரதம் இருக்கோம்னு வெளியில போய் உட்கார்றாங்க. இதே விஷயத்த இவங்க வந்து பார்லிமெண்ட்ல போய் பண்ண முடியுதா? பார்லிமெண்ட்ல முதல் நாளே போய் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. பதவி ஏற்கிறது கூட விடறதுக்கு அவர்களுக்கு மனசு இல்ல. ஆனால் இங்க சட்டசபையில எதிர்கட்சிகள் குரல் கொடுத்தது அப்படின்னு சொன்னா அவர்களை கூண்டோடு வெளியில அனுப்புற வேலையை இந்த அரசு செய்யுது. யாரு சமூக நீதியை பத்தி பேசிட்டு இத்தனை பிள்ளைகள் இறந்தாங்களோ, இந்த Tamil Nadu ல 64 பேர்ல யாரு வந்து எந்த சமூகம்ன்றது எல்லாருக்கும் தெரியும். 64 பேர்ல குறைஞ்சது 60 பேர் எந்த சமூகம்னு தெரியும். எந்த சமூக நீதியை பேசுறியோ அந்த சமூக நீதிக்கு நீங்க அநீதி இழைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. அதே மக்களுக்கு எதிராக ஒருத்தர்கள் கேள்வி கேட்ட ஏன் இப்படி பண்றேன்னு கேள்வி கேட்டா நீங்க அவங்கள வெளியில அனுப்புவீங்க. இதுதான் உங்களுடைய சமூக நீதி, இதுதான் உங்களுடைய மதசார்பற்ற தன்மைங்கிறத மக்களுக்கு பார்லிமெண்ட்லயும் சட்டசபையிலையும் இவங்க தொடர்ந்து புரிய வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. எப்படி எல்லாம் மக்களை ஏமாத்துறாங்க பாருங்க சார். இந்த பரந்தூருக்கு இவங்களும் போய் நின்னாங்க, நாங்க வந்து பரந்தூர்ல விமான நிலையம் கொண்டு வர விடமாட்டோம்னு சொல்லிட்டு. இன்னைக்கு 1.5 வருஷமா அங்க மக்கள் போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. பரந்தூர் விமான நிலையத்துக்குள்ள பூர்வாங்க வேலையை ஃபுல்லா இவங்க ஆரம்பிச்சுட்டாங்க. சரி, இந்த விஷயத்தை திசை திருப்பணும், கள்ளக்குறிச்சி விஷயத்தை திசை திருப்பணும். உடனே அவர் என்ன சொல்றாரு, ஒசூர்ல ஒரு ஏர்போர்ட்டை கொண்டு வர போறோம் அப்படின்ட்டு.
ஓசூர்ல
அதாவது ஒசூர்ல ஏர்போர்ட் கொண்டு வர போறோம்னு நீங்க மட்டும் நினைச்சா பத்தாது, சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் அதுல ஃபண்ட் இருக்கு இல்லையா
இல்ல, இவங்க ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்டும் ஒரு ஒரு பப்ளிக் டாய்லெட்டை கட்டிட்டு கலைஞர் பெயரை வைக்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி ஏர்போர்ட்டை வந்து ஸ்டேட் கவர்மெண்டே கட்டிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்களா என்னன்னு தெரியல. ஏன்னா ஏர்போர்ட் அப்படிங்கிறது, அது ஏர்போர்ட் அத்தாரிட்டிங்கிறது என்ன, அதுக்கு என்னென்ன அப்ரூவல்ஸ் இருக்கு, அது யாரால பண்ண முடியும் அப்படின்னு தெரியணும். அதாவது தமிழக மக்களுக்கு எதை சொன்னாலும் கேட்டுக்குவாங்க. சோ அதனால திசை திருப்புறதுக்காக அந்த நேரத்துல எதையாவது ஒண்ணு சொல்லணும்.
சார்? உக்ரைனுக்கு கொண்டு போய் பிளைட்ட நடுவுல நிப்பாட்டினவங்க இல்ல சார் இவங்க.
கரெக்ட்.
அந்த உக்ரைன் மக்கள் இருக்க, அந்த உக்ரைன்ல இருந்து வந்த மாணவர் பிள்ளைகள் இருக்காங்க பாருங்க. அந்த பிள்ளைகள் எலிஜிபிலிட்டி எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ண பிறகுதான் இங்க Tamil Nadu கவர்மெண்ட்ல ஒரு எலிஜிபிலிட்டி இருக்கு. அந்த முடிச்சதுக்கு அப்புறம் தான் ஹவுஸ் சர்ஜனே பண்ண முடியும். எழுதி முடிச்சிட்டு பிள்ளைங்க சர்டிபிகேட்டை குடியா நான் ஹவுஸ் சர்ஜன் பண்ணணும்னு சொன்னா அதற்கு வழி இல்லாமல் அந்த உக்ரைன்ல இருந்து வந்த பிள்ளைகள் கடந்த 2-3 நாளா போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என் சர்டிபிகேட்டை கொடு, நான் வந்து ஹவுஸ் சர்ஜன் பண்ணணும்னு. இதற்கு வழி இல்லாதவர்கள் சென்ட்ரல் கவர்மெண்டோட ப்ராஜெக்ட்ல உள்ள நுழைஞ்சு அதாவது அவரு சொல்றாங்க, பெங்களூர்ல இருந்து 150 கிலோமீட்டர் வரைக்கும் 33 வரைக்கும் பிளைட் ஏர்போர்ட் கட்டக்கூடாதுன்னு சொல்லி ஒப்பந்தம் போட்டு அவங்க அதை பண்ணிருக்கிறாங்கன்னு என்ன நடக்குது தம்மை சுத்திங்கிறது கூட தெரியாம கமிஷன் வந்தா எதை வேணா செய்வேங்கிறதுக்காக ஒரு அரசு சட்டசபையில இப்படி எல்லாமா பேச முடியும்? இன்னைக்கு பாருங்க, எல்லாரும் அதை பத்தி பேசுவாங்க, ஓசூர்ல இப்படி செய்ய முடியுமா அப்படின்னு பேசுவாங்க, கள்ளக்குறிச்சிய மறந்துருவாங்க. இவர்களுடைய எண்ணம் முழுக்க எப்படி பிரச்சனையை திசை திருப்புறதுன்றதுல இருக்கே தவிர அந்த பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷன் கொண்டு வரணும், அது திரும்ப வராம பார்க்கணும் அப்படிங்கறதுல அணு அளவு கூட அவங்களுக்கு ஐடியாவே இல்லைங்கிறது தான் உண்மை.
இல்ல, அதான் இன்னைக்கு வந்து இந்த ஆட்சி வந்து இவங்க நிரந்தரம் அப்படின்னு நினைச்சிட்டாங்களா என்னன்னு தெரியல. அடுத்து 100 வருஷத்துக்கு திராவிட மாடல் தான் அவங்க மனசுக்குள்ள போயிடுச்சா என்னன்னு தெரியல. அப்படி நினைச்சு ஆட்சி செய்த அந்த ஆந்திரால இன்னைக்கு என்ன நடந்ததுன்னு பார்த்தோம். அதாவது இன்னைக்கு தமிழகத்துல என்ன பண்றாங்களோ இதேதான் ஆந்திரால நடந்தது. எல்லா இடத்துலயும் ஒய்எஸ்ஆர், எல்லா இடத்துலயும் ஒய்எஸ்ஆர், பப்ளிக் டாய்லெட்டா ஒய்எஸ்ஆர், நூலகமா ஒய்எஸ்ஆர், பேருந்து நிலையமா ஒய்எஸ்ஆர், எங்கெல்லாம் ஒய்எஸ்ஆர் வைக்கணுமோ எல்லா இடத்துலயும் வச்சாங்க. பல்கலைக்கழகம், அதாவது அந்த பேரு இல்லாத இடமே இல்லை அப்படின்ற அளவுக்கு வந்தது. மக்கள் என்ன ஆச்சு, ஒரு ஃப்ரஸ்ட்ரேட் ஆயிட்டாங்க, ஒரு முடிவை எடுத்தாங்க. ஏன்னா மக்கள் வந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. எவ்வளோ நாள் தான் நீங்க வந்து மக்களை வந்து ஏமாத்திக்கிட்டே இருக்க முடியும்? இந்த வார்த்தை ஜாலத்திலையும் பொய்களை சொல்லி, அதாவது ஏதாவது ஒரு விஷயம் நடக்கும்போது டேக் டைவர்ஷன் வேற எதையாவது போட்டு, திடீர்னு இங்க வந்து கள்ளக்குறிச்சி நடக்குது அப்படின்னா உடனே விஜயோட படத்தை போடுவாங்க, அதை போடுவாங்க. இந்த மாதிரியான இந்த சித்து வேலைகள் வந்து நிறைய நாளுக்கு வந்து கண்டினியூ பண்ண முடியாது. ஸோ இன்னைக்கு ஆந்திரால என்ன நடந்தது, ஆட்சி மாற்றம் நடந்த உடனே எல்லா பெயர் பலகையையும் அடிச்சு உடைச்சாங்க. யாரு? மக்களே அடிச்சு உடைச்சாங்க. சோ அவங்க எந்த அளவுக்கு உள்ளுக்குள்ள அந்த கோபம் இருந்திருக்குன்னு பாருங்க. என்னைக்குடா நீ மாட்டுவ, என்னைக்குடா நீ உன்னை கீழே தூக்கி போடுவாங்க, அன்னைக்கு இந்த பெயரெல்லாம் தூக்கி போடுற. அதே மாதிரி நான் வந்து இன்னைக்கு தமிழக மக்கள் கிட்ட கேட்கறது என்ன அப்படின்னா, நிச்சயமா ஒரு நாள் இந்த ஆட்சி வந்து தூக்கி எறியப்படும். அந்த நாள்ல ஒவ்வொரு மக்களும் உண்மையிலேயே இவங்க வந்து தமிழ் அந்த இனம், அந்த தமிழினுடைய அந்த வீரம் இருக்கு அப்படின்னா இவங்க எல்லாரும் போய் எந்த இடத்துலலாம் அந்த பெயரை அவர்கள் வைக்கிறாங்க, அவங்க வைக்கிற பேர் அவங்களுடைய அப்பாவின் பெயர். தமிழகத்துக்கு பெரிய சாதனை செய்த ஒரு சாதனையாளரோ இல்ல வந்து ஒரு விடுதலை போராட்ட வீரருடைய பெயர் இல்ல, தன்னுடைய சொந்த அப்பா. ஏன்னா இன்றைக்கு ஒருத்தர் முதல்வராக இருக்கிறார் அப்படின்னா அவர் வந்து கருணாநிதியின் மகன் அப்படின்றதுனால இருக்கிறார். இன்றைக்கு ஒருத்தர் வந்து மினிஸ்டரா இருக்கிறார் அப்படின்னா அவர் கருணாநிதியினுடைய பேரன் அப்படின்ற பெயர்னால், முதல்வர் ஸ்டாலின் அவர்களுடைய மகன் அப்படின்ற பெயர்னால், அந்த டேகை தவிர வேற எந்த ஒரு குவாலிபிகேஷனுமே இல்லை இவங்களுக்கு. இவங்களுடைய மெயின் குவாலிபிகேஷன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த கருணாநிதி அப்படிங்கிற அந்த பெயர். சோ மக்கள் வந்து பொங்கி எழணும், மக்கள் வந்து வெகுண்டு எழணும், மக்கள் மனதுல மாற்றம் வரணும். அந்த மாற்றம் வந்தது அப்படின்னா நிச்சயமா இந்த ஆட்சி மாற்றம், இவர்கள் செய்யக்கூடிய இந்த அராஜகங்கள் வந்து அழிக்கக்கூடிய ஒரு நாள் வரும். அந்த நாள் வரும்போது எங்கெல்லாம் இந்த பெயர் பலகை இருக்கிறதோ அந்த பெயர் பலகை மக்களாக முன் வந்து அழிக்கணும் அப்படின்றதுதான் என்னுடைய ஒரு பெரிய வேண்டுகோள், என்னுடைய எதிர்பார்ப்பு, என்னுடைய கனவு.
ரொம்ப சரியா சொன்னீங்க சார். நம்ம வந்து தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். ஏன்னா ஊதுற சங்கம் ஊதிக்கிட்டே இருக்கணும்னு சொல்லுவாங்க. நம்ம அந்த பணியை செஞ்சுக்கிட்டே இருப்போம். என்னைக்காவது ஒரு நாள் இந்த மக்கள் மனசு மாறுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு. ஏன்னா தலைவலியும் காய்ச்சலும் தனக்கு வந்தாதான் தெரியும். இது மாதிரி ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லயும் ஒவ்வொரு வீட்டிலையும் ஏதாவது ஒரு விதத்துல பாதிக்கப்பட்டவங்க இருந்துகிட்டே இருக்கிறாங்க. இந்த மழைக்காலம் வர ஆரம்பிக்க போகுது. Chennai எல்லாம் வந்து சகதி காடாக மாற ஆரம்பிச்சிருச்சு. அடுத்து வந்து ஒரு சொட்டு தண்ணி நிக்கலன்னு சொன்னா சாதாரண மழைக்கு கூட இங்கெல்லாம் பாத்தீங்கன்னா இப்ப 2 நாளைக்கு முன்னாடி சாதாரணமாக பெஞ்ச ஒரு பெருந்தூறல்னு வச்சுக்கலாம், அது மழைன்னு கூட சொல்ல முடியாது. அதற்கே ரோடு ஃபுல்லா சகதி, போக முடியல, அவ்வளவு ஒஸ்டா இருக்குது. 2019 ஆரம்பிச்ச குடிநீர் திட்டத்துக்காக இல்ல வந்து சாக்கடைக்காக போடப்பட்ட குழாய்களுக்குள்ள அந்த இது ஓப்பன்ஸ் எதுவுமே இன்னைக்கும் மூடப்படல. போற இடமெல்லாம் பிரச்சனையா இருக்குது. இதை மக்கள் என்னைக்காவது ஒரு நாள் உணர்வாங்கன்ற நம்பிக்கை இருக்கு. அது வரைக்கும் நாம தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருப்போம் சார்.
ரொம்ப ரொம்ப நன்றி மேடம்.
நன்றி.